Welcome to Prabu Maths. இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த TET தேர்வு சம்பந்தமான விவகாரத்தில் என்னென்ன முடிவுகளை இப்போ எடுத்திருக்கிறாங்க, அரசு என்னென்ன ஆலோசனைகளை செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற சம்மந்தமாக இப்போ பேப்பர் நியூஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்டேட் கிடச்சிருக்கு. அதை பற்றி பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு சம்பந்தமான என்னென்ன நியூஸ் கிடைச்சாலும் நம்ம சேனலை உங்களுக்கு அஃபிஷியலாக கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வில் 2 ஆண்டுகளுக்குள் தேர்ச்சி பெற வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு இப்போ உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற கெடுவாக இருக்குது. தேர்வு எழுத விருப்பமில்லாத ஆசிரியர்கள் ஓய்வுக்கு விண்ணப்பிக்கலாம். அதேவேளை ஓய்வு பெற 5 ஆண்டுகள் உள்ளவர்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்படுகிறது என உச்சநீதிமன்றம் கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி தீர்ப்பளிச்சது. தமிழகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.7 லட்சம் ஆசிரியர்கள் இந்த தீர்ப்புனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து தலைமை செயலாளர் நா. முருகானந்தம் மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் இவங்களால் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமையில் ஒரு கூட்டம் வந்து ஆலோசனை கூட்டம் வந்து நடந்தது. அதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்களுக்கு இது மாதிரி TET தேர்வு நடத்துறதை தாண்டி ஒரு சிறப்பு தேர்வு வைக்கலாம், ஆசிரியர்களுக்கு சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தி அவர்களின் பணி பாதுகாப்பை உறுதி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லை அப்படின்னா அனுபவம் கருதி தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண்களை குறைச்சு நிர்ணயிக்கலாம் அப்படின்னு ஒரு சில பேர் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க அந்த கூட்டத்தில். மேலும் தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என சில ஆசிரியர் சங்கங்கள் முடிவு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூட்டம் வந்து ஒரு முடிவுக்கு எட்டப்படாமலே முடிவடைஞ்சிருக்கு. இந்த நிலையில் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்ய தமிழக அரசு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தனது எக்ஸ் தளத்தில் வியாழக்கிழமை வெளியிட்ட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வு விவகாரத்தில் தமிழக அரசு சார்பில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும். ஆசிரியர் தரம் தொடர்ந்து மேம்படுத்தப்பட இது கட்டாயமாக இந்த எக்ஸாம் வந்து அதில் நாங்கள் வேண்டான்னு சொல்லலை, அதில் எந்த நாங்கள் மறுப்பும் தெரிவிக்கலை. ஆனால் கட்டாயமாக இப்போ பணியில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு கட்டாயமாக எழுதியே ஆகணும் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு நீங்கள் ஒரு சில விதிவிலக்குகள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை தாண்டி எதிர்கால நியமனங்களுக்கு TET தேர்வை நாங்கள் ஒரு கட்டாய தேவையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரம் ஏற்கனவே பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு இந்த தேர்வை பின்னோக்கி பயன்படுத்துவது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நடைமுறையில் இருந்த சட்டங்கள் விதிகளை கொண்டு ஆசிரியர்கள் பணியமர்த்தப்பட்டனர். ஆல்ரெடி இருந்த சட்டங்கள் அதனுடைய விதிகளை வச்சு தான் நாங்கள் வந்து ஆசிரியர்களை பணியமர்த்துறோம். இப்போ வந்து இப்படி ஒரு ரூலை போட்டிருக்கிறதுனால பின்னோக்கி போய் அந்த ஆசிரியர்கள் எல்லாரையும் கொண்டாந்து நாங்கள் இந்த TET தேர்வுக்குள்ளே உட்படுத்துகிறப்போ நிறைய மாணவர்களுடைய நலன் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இதை தாண்டி அவங்க தகுதி பெறவில்லை அப்படின்னா கட்டாய ஓய்வு அளிப்பது அப்படிங்கிறது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட்டாய ஓய்வுக்கு வழிவகுக்கும்னு சொல்லிட்டு ஒரு அதுக்கு கீழே பாருங்க, இந்த நடைமுறை செயல்படுத்தப்பட்டால் ஆசிரியர்கள் கட்டாய ஓய்வு பெற வழிவகுக்கும். இதனால் தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்படும். வழங்கப்பட்ட குறுகிய காலத்தில் TET தகுதி பெற்ற ஆசிரியர்களை சமமான எண்ணிக்கையில் பணியமர்த்தி பயிற்சி அளிப்பது அப்படிங்கிறது சாத்தியமற்றது. இதனால் இந்த சூழலை தவிர்க்க விட்டால் இது லட்சக்கணக்கான மாணவர்களின் கல்வியை பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குழந்தைகளின் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009 அதன்படி புதிய நியமனங்களுக்கு மட்டுமே குறைந்தபட்ச தகுதிகளை ஒழுங்குபடுத்துகிறது. எனவே ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களின் கட்டாய ஓய்வுக்கு இது வழிவகுக்கும். இது இப்போ சொல்லியிருக்கிற இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேசிய ஆசிரியர் கல்விக் குழுமம், அதாவது இந்த TET தேர்வை அறிமுகப்படுத்திய போதே அந்த தேதிக்கு முன்னர் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு அதன் விதிகள் பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்போ அந்த 2010 இந்த TET எக்ஸாமை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண அந்த குழுவே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு பின்னாடி வரப்போகிற ஆசிரியர் நியமனங்களுக்கு தான் TET தேர்வுங்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய பணியில் உள்ள ஆசிரியர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதுடன் எதிர்கால நியமனங்களுக்கு TET தேர்வை கண்டிப்பாக பின்பற்றுவதன் மூலம் கல்வியினுடைய தரம் மற்றும் ஆசிரியர்களுக்கான நீதி இரண்டையும் உறுதி செய்வதில் தமிழகம் உறுதியாக உள்ளது. ஆல்ரெடி இப்போ வந்து வேலையில் இருக்கிற ஆசிரியர்களுடைய பணி பாதுகாப்பை நாங்கள் உறுதி பண்ணுறோம். அதை தாண்டி இனிமேல் வரப்போகிற ஆசிரியர்களுக்கு, நாங்கள் இனிமேல் செலக்ட் பண்ண போகிற ஆசிரியர்களுக்கு இந்த TET தேர்வை கட்டாயமாக நாங்கள் கட்டாயமாக வச்சு அதுலேருந்து தான் இந்த தரத்தை நாங்கள் உறுதி பண்ணுறோம். அந்த மூலமாக தான் நாங்கள் ஆசிரியர்களை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிற தீர்ப்பை வந்து மறுபரிசீலனை செய்யணும். சீராய்வு மனு இந்த சமநிலையை அடைய முயல்கிறது. ஸோ உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய அணுகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை சட்டம் அரசியலமைப்பு கொள்கைகளை மட்டுமல்ல மாநிலம் முழுவதும் உள்ள மாணவர்களுடைய எதிர்காலத்தையும் உள்ளடங்கியிருக்கு. எனவே இதை வந்து மத்திய அரசும் சரி உச்சநீதிமன்றமும் சரி இதை கருத்தில் கொண்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த மறுசீராய்வு மனுவை ஏற்றுக்கிட்டு தீர்ப்பு வழங்கணும் அப்படிங்கிற மாதிரியான இந்த பேப்பர் நியூஸில் நமக்கு ஹெட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இன்னும் அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.